வணக்கம். 1967ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 1ஆம் தேதி வந்த ஒரு படத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த ஒரு படம் Irumalargal. ஆக்சுவலாக நடிகர் திலகம் Sivaji Ganesan நடித்து ஏசி திருலோகச்சந்தர் சார் டைரக்ஷனில் Irumalargal படம் வெளியானுச்சு. இந்த படத்திலேயே இந்த படம் ரிலீஸின் போது இன்னொரு சுவாரஸ்யம் என்னன்னாக்கா, 1967 நவம்பர் 1க்கு Irumalargal Sivaji Ganesan படத்துக்கு இன்னொரு படமும் போட்டியாக வந்துச்சு. அது யாருடைய படம் அப்படின்னா அதுவும் Sivaji Ganesan சார் படம் தான். அது Ooty Varai Uravu. ஒரே நாளில் ஒரு தீபாவளிக்கு 2 படம் Sivaji சாருக்கு ரிலீஸ் ஆகிருக்கு. இது மாதிரி பல முறை Sivaji சார் படங்கள் 2 முறை ரிலீஸ் ஆன கதையெல்லாம் சரித்திரம். அதை அப்புறம் பார்க்கலாம். இப்போ Sivaji, Padmini, KR Vijaya நடித்த Irumalargal படம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கல்லூரி மாணவராக Sivaji சார் சுந்தர், அதே போல கல்லூரி மாணவியாக Padmini, 2 பேரும் காதலிப்பாங்க. ஆனால் வாழ்க்கை 2 பேரையும் ஏதோ சில காரணங்களால் பிரித்து போட்டுரும். ஒரு சொந்தக்கார பெண்ணான KR விஜயாவை கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய சூழ்நிலை Sivaji சாருக்கு வந்துடும். வேற வழி இல்லாமல் Sivaji சார் KR விஜயாவை கல்யாணம் பண்ணிக்குவார். கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டு தொழிலில் வெற்றி அடைஞ்சு பெரிய தொழிலதிபராக இருப்பார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்களுக்கு குழந்தையும் பிறந்துடும். அந்த குழந்தை சிறுமி ரோஜா ரமணி, பெரிய நடிகையாக நடித்தாங்க இல்லையா ரோஜா ரமணி. ரோஜா ரமணியோட பையன்தான் அந்த த்ரீஷா நடித்த எனக்கு 20 உனக்கு 18 அப்படிங்கிற படத்துலையும் நடிச்சிருப்பார். நிறைய படங்கள்ல நடிச்சிருப்பார். புன்னகை தேசம் மாதிரியான படங்கள்லாம் நடிச்சவர் தான் ரோஜா ரமணியோட பையன். அந்த ரோஜா ரமணி தான் Sivaji KR Vijaya தம்பதிக்கு பொண்ணாக நடிச்சிருப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அந்த பொண்ணு ஒரு ஸ்கூல்ல படிப்பாங்க. அந்த ஸ்கூல்ல டீச்சராக Padmini வேலைக்கு இருப்பாங்க. Padmini யை பார்த்தோன்னே Sivaji க்கு ஷாக் ஆகிடும். Sivaji யை பார்த்தோன்னே Padmini ஒரு மாதிரி ஃப்ரீஸ் ஆகிடும். இதற்கு பிறகு ஏன் காதல் பிரிஞ்சிச்சு, என்ன காரணம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அங்கே தெளிவுபடுத்தப்படும். அப்போ Sivaji யை Padmini மன்னிக்கிறதும் Padmini Sivaji யை மன்னிக்கிறதுமா இருக்கும். இன்னொரு கட்டத்தில் Sivaji யினுடைய வீட்டுக்கே KR விஜயாவை பார்க்கறதுக்கு, அந்த வீட்டில் டியூஷன் எடுக்கிறதுக்குன்னு Padmini போகக்கூடிய கட்டங்களும் ஒன்று நடக்க ஆரம்பிச்சிடும். இதுக்கு நடுவில் தன்னுடைய காதலியும் தன்னுடைய மனைவியும் சேர்ந்து இருக்கிறத பார்க்கவே முடியாம தவிச்சு மருகி கலங்கிட்டு இருக்கிற Sivaji தன்னுடைய காதலனுடைய மனைவிக்கு நாம தான் முன்னாள் காதலி அப்படிங்கிறது தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு Padmini மனசுக்குள்ளார இருக்கிற ஒரு நடுக்கம்.
ஒரு கட்டத்தில் நம்ம கணவருடைய முன்னாள் காதலி இவ தான் அப்படிங்கிற விஷயம் தெரியும் போது என்ன நடக்குது, அவங்க என்ன செய்கிறாங்க, கிளைமாக்ஸ் எப்படியாக இருக்குது அப்படிங்கிறது தான் ஏசி திருலோகச்சந்தர் டைரக்ஷனில் வந்த Irumalargal அப்படிங்கிற திரைப்படம். Sivaji யினுடைய அழகு, Sivaji யினுடைய நடிப்பு பிரமாதமாக இருக்கும். அதே போல் KR விஜயாவாக இருக்கட்டும், இந்த பக்கம் Padmini யாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே நடிப்பில் போட்டி போட்டு நடிச்சிருப்பாங்க. ரொம்ப அட்டகாசமான ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் மூவியாக 1967ஆம் ஆண்டு நவம்பர் 1 தீபாவளி அன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. கிட்டத்தட்ட 57 58 வருஷம் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. இருந்தாலும் கூட இன்னும் நம்ம இந்த Irumalargal படத்தை நாம் பேசிக்கிட்டே தான் இருப்போம், கொண்டாடிட்டே தான் இருப்போம். படத்துக்கு இன்னொரு பெரிய பலம் வந்து ஆரூர்தாஸ் அவர்களுடைய வசனங்கள், Mellisai Mannar MS விஸ்வநாதனுடைய இசை, கவிஞர் வாலி அவர்களுடைய பாடல் வரிகள். கவிஞர் வாலி தான் படத்துக்கு உண்டான எல்லா பாடல்களையுமே எழுதியிருப்பாரு. மாதவி பொன்மையிலாள் தோகை விரித்தாள் அந்த பாட்டு, Padmini யோடைய டான்ஸ், அதெல்லாம் தாண்டி அந்த படத்தை யார்கிட்டயாவது கேட்டீங்கன்னா Sivaji அந்த பாட்டில் நடந்து வருவார், அதுக்காகவே நான் 10 தடவை பார்த்தேன், 15 தடவை பார்த்தேன்னு சொல்றவங்கலாம் இருப்பாங்க. அந்த 2.5 மணி நேர படத்துல 4 நிமிஷ பாட்டு மாதவி பொன்மையிலாள், அதுல ஒரு 2 செகண்ட் நடந்து வர்ற காட்சிக்கு விசிலடித்து கைத்தட்டி ஆர்ப்பரித்தார்கள் Sivaji Ganesan ரசிகர்கள். அந்த அளவுக்கு அந்த நட பிரமாதமாக இருக்கும், கலக்கி எடுத்திருப்பார் தலைவர். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா பாடல்களுமே சூப்பர் ஹிட்டு. பிளாக் அண்ட் ஒயிட்ல குறைந்த பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட இந்த படம் மிகப்பெரிய வெற்றியையும் வசூலையும் கொடுத்துச்சு. நல்ல முதல் போட்ட முதலை விட நல்ல லாபமே இந்த படம் கொடுத்துச்சு. நிறைய தேட்டரில் இந்த படம் 100 நாள், 90 நாள், 120 நாள் அப்படின்ட்டுலாம் தாண்டி ஓடி சாதனை புரிந்த படம் தான் Irumalargal. இந்த Irumalargalல Sivaji அவ்வளவு அழகா இருப்பார், எங்க தெரிவார். 1967 இந்த காலகட்டம் தான் Ooty Varai Uravu மாதிரியான படம்லாம் வந்தது. தில்லானா மோகனாம்பாள் படம் மாதிரியெல்லாம் அடுத்தடுத்த வருடங்கள் எல்லாம் முன்னையும் பின்னையுமா நிறைய படங்கள் வந்தது. இந்த Irumalargal படத்துல தான் மாதவி பொன்மையிலாள் பாட்டு சொன்னேன் இல்லையா, அதே போல மன்னிக்க வேண்டுகிறேன் அந்த பாட்டு. இந்த படத்துல தான் மன்னிக்க வேண்டுகிறேன் உந்தன் ஆசையை தூண்டுகிறேன் அப்படிங்கிற அந்த பாட்டும் உண்டு. ஒரு ராஜ் அந்த பாட்டு இருக்கு இல்லையா, அந்த குழந்தையை வச்சுக்கிட்டு ஒரு பாட்டு இருக்கும், அந்த பாட்டும் இந்த படத்துல பயங்கர ஹிட்டு. இந்த படத்துல எல்லா பாடல்களுமே ஹிட்டு அப்படின்னு தான் சொல்லணும். அதுலேயும் அந்த பாட்டை எழுதியிருக்கிற விதம் இருக்கு இல்லையா, வாலி அவர்கள் பிரமாதப்படுத்தியிருப்பார். எண்ணம் என்ற ஏடெடுத்து எழுதும் பாடலிலே தலைவி இல்லறத்தில் நல்லறத்தை தேடும் வாழ்க்கையிலே துணைவி, அன்பு என்ற காவியத்தின் நல்ல ஆரம்பமே வருக அப்படின்னு அட்டகாசமா இருக்கும். அதே போல மகாராஜா ஒரு மகாராணி, அந்த இருவருக்கும் ஒரு குட்டி ராணி அப்படின்னு Sivaji யும் KR விஜயாவும் குழந்தையை வச்சுக்கிட்டு பாடுற அந்த பாட்டு, அந்த படத்துல அந்த பாட்டுக்கு வரக்கூடிய பொம்மைகள் எல்லாமே அன்னைக்கு பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு, ரசிக்கப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட Sivaji கணேசனுடைய திரையுலக பயணத்துல Irumalargal அப்படிங்கிற திரைப்படம் மறக்க முடியாத ஒரு வெற்றி படம். நடிகர் திலகம் ரசிகர்களுக்கு அது ஒரு கொண்டாட்டமான தீபாவளியா அமைஞ்சிச்சுன்னு தான் சொல்லணும். Irumalargal படத்தை ஒரு முறை பார்க்கல அப்படின்னாக்க தயவுசெய்து ஒரு தடவை பாருங்க. Sivaji யினுடைய அழகு பிரமிக்க வைக்கும். Irumalargal மொத்த படமுமே நம்மளை ரசிக்க வைக்கும். வணக்கம்.